இன்னைக்கு tenkasi க்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கு தீர்வு என்னன்னாங்க ஐயா, வளர்ச்சியை இங்கே கொண்டு வர வேண்டும், தொழிற்சாலைகளை இங்கே கொண்டு வர வேண்டும். ஒரு ட்ரெயின் மட்டும் நீடிச்சு அது செங்கோட்டையோ tenkasi யிலோ நிறுத்துறதுல பாரதிய ஜனதா கட்சி சமாதானமாக போது கிடையாதுங்க ஐயா. இங்கே லட்சக்கணக்கான வேலை வாய்ப்புகளை tenkasi யில் உருவாக்கும். ஏதோ ஒரு ஸ்ரீதர் வேம்பு அமெரிக்கால பெரிய நிறுவனத்தை நடத்தியவர், அதெல்லாம் வேண்டாம் என்னுடைய சொந்த ஊருக்கு போறேன்னு tenkasi க்கு வந்து அவர் போராடி மாநில அரசுக்கு எதிராக போராடி இங்கே ஒரு நிறுவனத்தை நடத்தி tenkasi பகுதி மக்களுக்கு வேலை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுக்கு ஐயா பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய கனவு 100 ஸ்ரீதர் வேம்புகளை tenkasi யிலே உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். லட்சக்கணக்கான மக்களுக்கு இங்கே வேலை வாய்ப்பை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய மைய புள்ளியாக வளர்ச்சியில முதன்மை மாவட்டமாக tenkasi இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அப்படிப்பட்ட அருமையான மக்களுங்க ஐயா, அருமையான மக்கள். ஒரு எளிமை, அவர்களுடைய சிரிப்பு, இந்த மக்களுக்கு இயற்கையாகவே ஆன்மீகம். ஒரு பெண்களை பார்த்தா திருநூறு இல்லாம tenkasi மாவட்டத்தில் நான் ஒரு தாய்மாரை சகோதரியை பார்த்ததே கிடையாது. கையிலே ஒரு குழந்தையை கொண்டு வந்தாலும் கூட 3 திருநூறு பட்டை வைத்து தான் அந்த குழந்தையை கொண்டு வருவாங்க. தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்திலும் ஒரு பிறந்த குழந்தையிலிருந்து ஆன்மீகத்தை ஊட்டி வளர்த்த ஒரு மாவட்டத்தை பார்த்ததில்லை, அது tenkasi மட்டும்தாங்க. அதனால் தான் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் tenkasi க்கு ஓடி வருகின்றோம். இங்க இருக்கக்கூடிய சரித்திர புகழ்பெற்ற கோவிலாக இருக்கட்டும். வரும் பொழுது ரத வீதியிலே நடந்து வந்தோம். நம்முடைய சங்கரநாராயண பெருமானுடைய அருளை பெற்று, அம்மையார் கோபதி அம்மாள் அவருடைய அருளை பெற்று ரத வீதியிலே நமக்கு நடந்து வருவதற்கு ஒரு வாய்ப்பு. ஆனா இன்னைக்குங்க ஐயா கலாச்சார அடையாளம் அழிந்து கொண்டிருக்கிறது. இத்தனை காலமாக நம்முடைய முன்னோர்கள் எப்படி கோவிலை மையப்பகுதியாக வைத்து வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்களோ அந்த கலாச்சாரம் இல்லைங்க ஐயா, திரும்ப கொண்டு வரணும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த பகுதி, குறிப்பாக இந்த சங்கரன் கோவில்ல மட்டுமே 4000 விசைத்தறி கூடங்கள் இருக்கு. 4000 விசைத்தறி கூடங்கள். நடந்து வரும் பொழுது நம்முடைய செங்குந்தர் முதலியார் சமுதாய மக்கள் எங்களை எல்லாம் அழைத்து 3 மாபெரும் மனிதர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு வர வேண்டும் என்று சொன்னார். 3 மனிதர்களுக்கு நீங்க மரியாதை செலுத்திட்டு தான் போகணும். திருப்பூர் குமரன் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு வந்தோம். கிருபானந்த வாரியார் ஐயா அவர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு வந்தோம். பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கு மரியாதை செலுத்தி விட்டு வந்தோம். ஆனா அவர்களுடைய பெயரை வைத்து வாக்கரசியல் நடத்தக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய விசைத்தறி மக்களுக்கு செய்திருக்கக்கூடிய அநியாயத்தை நான் சொல்றேன் கேளுங்க ஐயா. 3 வாரங்களுக்கு முன்பு ராணிப்பேட்டை தொகுதியில நம்முடைய விசைத்தறி அமைச்சர் காந்தி அவர்களுடைய தொகுதியில ஒரு ஊழல் பட்டியலை வெளியிட்டோம் காந்தி அவர்களுக்கு எதிராக. ஐயா பொங்கலுக்கு நம்ம எல்லோருக்குமே இலவச வேட்டி சேலை வருதுங்க ஐயா. அது மாநில அரசு கொள்முதல் செய்து பொங்கல் நேரத்துல இலவச வேட்டி சேலையும் கிட்டத்தட்ட 2 கோடி மக்களுக்கு கொடுக்குறாங்க. சேலை வேட்டி உங்களுக்கு தெரியுங்க ஐயா, வேட்டி நெய்யக்கூடிய நம் அனைவருக்குமே தெரியும், விசைத்தறியில் இருக்கக்கூடிய எல்லா பெருமக்களுக்கும் தெரியும். 2 வார்த்தையை பயன்படுத்துவீங்க, வார்ப் என்கின்ற வார்த்தையும் வெஃப்ட் என்கின்ற வார்த்தையும் பயன்படுத்துவீங்க. நேராக இருக்கக்கூடிய நூல் வார்ப் என்று சொல்வீர்கள், இந்த நூலை வெஃப்ட். நமக்கு தெரியுங்க ஐயா, கொள்முதல் செய்யக்கூடிய வேட்டியில் இருக்கக்கூடிய இந்த வார்ப் என்று சொல்லக்கூடிய நூல் 100% பஞ்சு நாள் மட்டும்தாங்க ஐயா இருக்கணும். 100% அந்த நூல் பாத்தீங்கன்னா ஐயா காட்டன்ல இருக்கணும், பாலிஸ்டர் இருக்கக்கூடியதுங்க ஐயா, பருத்தி நூலாக அது இருக்கணும். இவங்க என்ன பண்ணிருக்காங்க ஐயா, இந்த ஆண்டு இலவச வேட்டி கொடுத்ததுல ஒரு ஊழல் செய்திருக்கின்றார்கள், விஞ்ஞான ஊழல். ஒரு வேட்டியில கமிஷன் வாங்கினா மாட்டிக்கும் அப்படிங்கறக்காக அந்த வார்ப்புல பருத்தி நூல் இருக்க வேண்டிய இடத்துல பாலிஸ்டரை சேர்த்திருக்கிறாங்க. அந்த வேட்டியை நாங்கள் ஒரு தனியார் நிறுவனத்திலே கொடுத்து ஆராய்ந்த பொழுது 88% பாலிஸ்டரும் வெறும் 12% பருத்தி இருந்துச்சுங்க ஐயா. இதுல என்ன அர்த்தம்னா, ஒரு கிலோ பருத்தி உங்களுக்கு தெரியும் 320 ரூபாய், ஒரு கிலோ பாலியஸ்டர் 160 ரூபாய். மாத்தி போட்டு அங்கே மட்டும் இவர்கள் செய்திருக்கக்கூடிய ஊழல் 66 கோடி ரூபாய். அதுல மட்டுமே ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து உங்களுக்கு தெரியும், விசைத்தறியில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும், பெடல் தறியிலே ஒரு வேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா 63 ரூபா, விசைத்தறியிலே ஒரு நேட்டி நெஞ்சு கொடுத்தீங்கன்னா 23 ரூபா. விசைத்தறியிலே நெய்த வேட்டிய பெடல் தறியிலே நெய்ததாக காட்டி அதுல ஒரு வேட்டிக்கு 40 ரூபாய். மொத்தமாக ஒரு விஞ்ஞான ஊழல் எப்படி செய்வது என்பதற்கு இலக்கணமாக திராவிட முன்னேற்ற கழகம் 1967ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க ஐயா. இதை தமிழகத்தினுடைய லஞ்ச ஒழிப்பு துறையில என்னுடைய பெயர்ல நானே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறேன் ஐயா. காந்திக்கு எதிராக ஆதாரத்தை எல்லாம் கொடுத்து வேட்டிகள் எல்லாம் கொடுத்து அடுத்த நாள் கம்ப்ளைண்ட் கொடுத்த நானும் போலீஸ் இருந்தாங்கல்ல ஐயா. எந்த குடோன்ல வந்து அந்த வேட்டியை திருடிட்டு போவாங்கன்னு தெரிஞ்சு அங்க ரெண்டு கேமராமேனை வச்சு இவங்க எடுத்த வேட்டியை போட்டோவும் பிடிச்சு வச்சிருக்கேன். அவங்களுக்கு தெரியும் ஸ்டாக் இருக்கிற வேட்டியை நோக்கி லஞ்ச ஒழிப்பு துறை வரும், அங்க போய் வேட்டியை திருடன். கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அதுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற கடையில சிசிடிவியை பொருத்தி நைட் இவங்க லாரியில வந்து வேட்டியெல்லாம் எடுத்துட்டு போனதையும் படம் பிடித்து வைத்திருக்கிறார். எங்கேயும் தப்பிக்க முடியாதுங்க ஐயா. இது போன்ற ஊழல் மந்திரிகள் ஒருவரையும் வேட்டையாட போகின்றோம் ஐயா, வேட்டையாட போகிறோம். அவங்களுக்கெல்லாம் மன்னிப்பு இல்லைங்க ஐயா. இவங்களுக்கெல்லாம் அந்த லஞ்ச ஒழிப்பு துறையை கூட்டு ஒரு நோட்டீஸை கொடுத்து என்கொயரிக்கெல்லாம் கூப்பிட போறதில்ல. வேட்டையாட போகின்றோம், வேட்டையாட போகிறோம். தமிழக மக்களுடைய பணத்தை இத்தனை ஆண்டு காலமாக கொள்ளையடித்திருக்கின்றார். கேள்வி யாருமே கேட்கலீங்க, யாருமே கேள்வி கேட்கல. நீ 5 வருஷம் இருந்தா நீ கொள்ளையடிச்சுக்க, அதுக்கடுத்த 5 ஆண்டுகள் இருந்தா நான் கொள்ளையடித்துக் கொள்கின்றேன் என்றுதான் 70 ஆண்டு காலமாக தமிழகத்தினுடைய அரசியல் களம் இருக்கு. சாமானிய மனிதர்கள் நம்முடைய பேச்சை கேட்பதற்கு அரசியல்வாதிகள் இத்தனை ஆண்டு காலமாக தயாராக இல்லை. இப்ப மோடி ஐயா இருக்கும் பொழுது நாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மோடி ஐயா இருக்கும் பொழுது எதிர்த்து நரம்பு புடைக்க நின்று கொண்டிருக்கின்றோம். இந்த அநியாயத்தை, இந்த அக்கிரமத்தை, இந்த அட்டூழியத்தை, இந்த குடும்ப ஆட்சியை 4 பேர் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி நடத்தக்கூடியவர்களை அப்புறப்படுத்தவில்லை என்றால் நாம் தவறு செய்கின்றோம் என்ற அர்த்தங்க ஐயா. ரொம்ப அருமையா சொல்லுவாங்க, ஒரு சமுதாயம் ஏன் கெட்டு போகுதுனாங்க ஐயா? கெட்டவங்கனால ஒரு சமுதாயம் கெட்டு போறது இல்லைங்க ஐயா. கெட்டவன் கெட்டது செய்யும் பொழுது அதை சும்மா பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நல்லவர்களால் ஒரு சமுதாயம் கெட்டு போகின்றது. இன்னைக்கு நாம் அனைவரும் வாக்காளர்களாக அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் நாம் இருக்கின்றோம். 2024 நம்முடைய ஆயுதம் வாக்குப்பெட்டி. நீங்க பாரதிய ஜனதா கட்சியுடைய எம்பியை தென்காசி பாராளுமன்றத்தில் கட்டாயமா நீங்க கொடுக்கணுங்க ஐயா, கட்டாயமா கொடுக்கணும். வளர்ச்சியை கொண்டு வருவது எங்களுடைய பொறுப்பு. லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்குவது எங்களுடைய பொறுப்பு.